இந்த அற்புதமான ஒரு வேடியப்பன் கோயிலை சமீபத்தில் தான் நான் சந்தித்தேன். வாக்கிங் போகும்போது இது என்னடா இது குதிரைகள்லாம் இருக்கே அப்படின்னு சொல்லி உள்ளே வரும்பொழுது அற்புதமான ஒரு கோயில். அதாவது ஆள் அடமா நடமாட்டம் இல்லாத கோயில். நிச்சயமாக யாருக்கும் புதுசாக வரவங்களுக்கு இந்த கோயிலை பற்றி தெரியாது. வருஷத்துக்கு ஒரு தடவை இங்கே வந்து திருவிழா எடுக்கிறாங்க. பட் டெய்லி பார்த்திங்கன்னா ரொம்ப ரம்மியமாக அமைதியாக இது பார்த்திங்கன்னா சுற்றி மரங்களெல்லாம் இருக்கிறதுனால ரோடு அங்கே இருக்குது பாருங்க, ரோடு கூட தெரியாது. அங்கேருந்து தெரிஞ்சவங்க தான் உள்ளே வந்து இதை வந்து பார்க்க முடியும். இங்கே உயரமான குதிரைகள் எல்லாம் சிறு சிதைவடைஞ்சு கிடக்குது. இதில் வந்து ஒரு புத்து உருவார மாதிரி இருக்கிறதுனால அதில் யாரோ தட்டெல்லாம் வச்சுருக்காங்க, பால்லாம் ஊற்றுவாங்க போல் தெரியுது. இது வந்து ஒரு உட்கார்ற ஒரு தளம் மாதிரி இருந்து, ஆனால் அதிலெல்லாம் பொட்டுலாம் வச்சுருக்காங்க. அது என்னங்கிறது நமக்கு ஒன்றும் புரியலை. இது பார்த்திங்கன்னா பழமையான மரம், நல்லா பெரிய புளிய மரம் மாதிரி இருக்குது. புளிய மரம் தான். பார்த்திங்கன்னா வெடியப்பர் அமைதியாக உட்கார்ந்துருக்கார். இது வந்து இது ஒரு இது இங்கே இருக்குது. சப்த கன்னியரா இல்லை வேறு என்ன சாமிங்கன்னு தெரியல. ஸ்டாச்சூஸ் மாதிரி இல்லாமல் வெறும் கல் தான். அது பின்னாடி பாருங்கள் ஒரு அழகான ஒரு பெரிய பாறை இருக்குது. இந்த லிங்கம் சிவலிங்கம் மாதிரி ஏதோ ஒன்று வச்சுருக்காங்க, எடுத்து கல் வச்சுருக்காங்க. இதில் ஒரு வேல் வச்சுருக்காங்க, முருகன் நினைக்கிறேன். உள்ளுக்கு பார்த்தீங்கன்னா வெடியப்பர் இருக்கார். கீழே குதிரைகள் இருக்குது, ரெண்டு குதிரை வச்சுருக்கு. வெடியப்பன் அழகாக இருக்கார். ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்குது. இந்த இடத்துல நிற்க கூட முடியல, அப்படி ஒரு எனர்ஜி அதில் இருந்து நமக்கு பாஸ் ஆகுது. பார்த்தீங்களா ஜவுளி அடிக்குது. அதற்கு எதிராகவும் ஒருவர் கையில் இந்த கத்தியோடு இருக்கார். அது பேர் நமக்கு தெரியலை. இந்த பேரெல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் விரிவான ஒரு வீடியோ போடுறேன். பாருங்கள், இது சுற்று பாதை எல்லாமே வந்து ரொம்ப ஒரு மிஸ்டிக்காக இருக்குது. பாருங்க, கல்லெல்லாம் வச்சுருக்காங்க ஏதோ கட்டுறதுக்கு, ஆனால் கட்டின மாதிரி தெரியலை. நிறைய கோயில்கள் பார்த்திங்கன்னா பெருசாக கட்டவே விடாது அந்த தெய்வம். இப்போ எங்களுக்கே எங்கள் குலதெய்வம் ஊரில் இருக்குது. யாராவது கட்டணும், இது நல்லா பெருசாக பண்ணணும் அப்படின்னு போனாங்க அப்படின்னா விடவே விடாது. அவங்களுக்கு ஏதாவது உடம்புக்கு முடியாமல் போகும், ஏதாவது பண்ணி ஸ்டாப் பண்ணிடும். இதுவும் அப்படி தான் பழமையாக இருக்குது. பார்த்திங்கன்னா மேலே கொடி கிடியெல்லாம் ஓடி இருக்குது கோயிலில், கோயில் மேலே. But still very very powerful. இது வந்து பைரவரோன்னு நினச்சேன், ஆனால் இங்கே லோக்கலில் கேட்கும்பொழுது இது வந்து வெடியப்பன் அப்படின்னு சொல்கிறாங்க.
வெடியப்பா, எவ்வளோ அற்புதமான ஒரு மூர்த்தி பாருங்கள். நிச்சயமாக ரொம்ப பழமையானதாக தான் இருக்கணும். பக்கத்துலேயே ஒரு பெரிய ஸ்கூல் கிரவுண்ட் இருக்குது. பட் எல்லாமே ஃபுல்லாக பார்த்திங்கன்னா செடி கொடிகளால் மூடி ஒரு ப்ரைவேட் ஸ்பேஸ் மாதிரி. ஐயோ அங்கே பாருங்கள், ஒரு உள்ள ஒரு பெரிய புத்து இருக்குது. இப்போ தான் நானே பார்க்குறேன், நிறைய தடவை வந்திருக்கேன். உள்ளுக்க தெரியுமான்னு தெரில உங்களுக்கு. அது பாருங்கள், அதுக்குள்ளே அதில் ஒரு புத்து இருக்குது. இதே மாதிரி இந்த ரோட்டில் ஆப்போசிட் சைட்லேயும் ஒன்று இருக்குது. இது பாருங்கள், அது உள்ளே இருக்குது. அது இன்னும் பெட்டராக காமிக்க முடியுமான்னு தெரியல எனக்கு. நான் எங்கேருந்து பார்த்தாலுமே ஒரு மறைவான ஒரு இடத்துக்குள்ளே இருக்குது. அது இங்கேருந்தும் தெரியல. இன்றைக்கி தான் நானே பார்க்குறேன். இதை பார்த்தீங்களா, இதில் கொஞ்சம் தெரியுது உள்ளுக்கு ரெட்டு ரெட்டிஷாக தெரியுது, அது உள்ளே இருக்குது. இப்படி ஒரு அதாவது ஆன்மீகத்தை பற்றி நிறைய பேர் தப்பாக பேசுகிறாங்க, அப்படிலாம் இல்லைங்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி இடங்கள்லாம் இருக்கிறத பார்க்கும் பொழுது எவ்வளோ ஒரு சத்தியமான அந்த தெய்வங்கள்லாம் இன்னும் இங்கே இருக்குது பாருங்களேன். இது வந்து காவல் தெய்வம் மாதிரி இந்த ஊரையே காத்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு தெய்வம் இங்கே இருக்காங்க. ரொம்ப அழகான அந்த கோயில், அந்த புத்து இது பாருங்கள். இங்கே உள்ளேயும் கொண்டு வந்து செங்கல் வச்சுருக்காங்க. ஆனால் அது கட்ட முடியலன்னு நினைக்கிறேன். அந்த தெரியுது பாருங்கள், அந்த புத்து எவ்வளோ உயரம், அப்பா ஒரு பத்து அடிக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாம், இப்போ தான் நானே பார்க்குறேன். அந்த செடிங்களுக்குள்ள செடியாக அதை சுற்றி அப்படியே உருவாகிருக்கு. இதெல்லாம் பொங்கல் வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த ஊரில் வெடியப்பன் வந்து குலதெய்வம். இங்கே வந்து அவங்க குலசாமிக்கு பொங்கல் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். செங்கல்லாம் அடுக்கி வச்சுருக்கு. இந்த குதிரை தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. பட் ஆனால் ஒரு காது உடஞ்சிருக்கு. நான் வேண்டியிருக்கேன், எனக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் நடந்தால் தான் பண்ணுவேன்னு இல்லை, பண்ணுவேன். ஆனால் அவர் தான் எனக்கு வந்து இந்த குதிரை எங்கே கிடைக்கும்னு காமிச்சு கொடுக்கணும். இந்த மாதிரி ஒரு சின்ன குதிரை அந்த டெரக்கோட்டாலெல்லாம் விற்பான். எனக்கு வாங்கி அந்த கோயிலோட ரெண்டு பக்கமும் வைக்கணுன்றது ரொம்ப ஒரு ஆசையாக இருக்குது. அதுக்கு அவரே தான் வழி நடத்தணும். எங்கே கிடைக்குதுன்னு காமிக்கணும். இல்லை அவருக்கு இந்த மாதிரி பெரிய குதிரை வேணுனாலும் எங்கேன்னு காமிச்சாருன்னா வாங்கி வைக்கலான்னு இருக்கேன். ஜெய் பைரவ் பாபா, ஜெய் மா காமாக்யா, ஓம் நம சிவாயா.